Hi friends, welcome back to Suguna homely kitchen. இன்றைக்கி நம்ம சைவ மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. மீன் குழம்பு டேஸ்ட்லேயே இருக்குங்க. சட்டுன்னு ரெடி பண்ணிடலாம். வாழைப்பூ வச்சு தாங்க சைவ மீன் குழம்பு ரெடி பண்ணியிருக்கேன். ஒரு அப்பளம் மட்டும் வச்சு சாப்பிட்டா போதுங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு வந்து வாழைப்பூலாம் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாங்க. வாழைப்பூ வந்து க்ளீன் பண்ண தெரியாதவங்களுக்காகங்க அந்த நடு பகுதியில் ஒரு குச்சி மாதிரி இருக்கும், அதுவும் அந்த கப்பு மாதிரி இருக்கும் பாருங்கள் ஒயிட்டாக, அந்த ரெண்டு மட்டும் ரிமூவ் பண்ணிட்டா போதுங்க. வேறு எதுவும் இதில் க்ளீன் பண்ணணும்னு கிடையாதுங்க. அவ்வளோதாங்க. வாழைப்பூலாம் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது மட்டும் நம்ம எண்ணெயில் பொரிச்சு எடுக்க போகிறோம். கொஞ்சமாக பஜ்ஜி மாவு மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை டிப் பண்ணி ஃபஸ்ட்டு நம்ம பொரித்து எடுத்துகிட்டு போகிறோம். அதுக்கப்புறமா தாங்க நம்ம குழம்பு ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு வந்து ஒரு பவுலில் 2 ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு. நீங்கள் எந்த அளவுக்கு பூ எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்தாற்போல் வந்து இந்த மாவெல்லாம் கூடவோ குறைவோ சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவு, இந்த கிறிஸ்பியாக வர்றதுக்காக கொஞ்சமாக பச்சரிசி மாவு சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக உப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா தோசை மாவு பதத்துக்கு மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. பெருங்காயத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. ரொம்ப மாவு கெட்டியாக இருந்துச்சுனாக்கா பஜ்ஜி மாதிரி வந்துடுங்க. ஒரு லேயர் மட்டும் இருந்தால் போதும். ரொம்ப மாவு அதிகமாக இருந்தாலும் நல்லா இருக்காதுங்க. தோசை மாவு பதத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இந்த பூவெல்லாம் அதில் டிப் பண்ணி எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாங்க. ரொம்ப ஈஸிங்க, சட்டுன்னு ரெடி பண்ணிடலாம். பார்க்குறதுக்கு தான் ரொம்ப லென்த்தாக இருக்கிற மாதிரி இருக்கும். செய்ய ஆரம்பிச்சோம்னா சட்டுன்னு ரெடி பண்ணிடலாங்க. இப்போ இந்த பூவெல்லாம் இந்த மாவில் டிப் பண்ணி எண்ணெயில் போட்டு நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாங்க. நம்மளுக்கு அடுத்து பார்த்திங்கனாக்கா புரட்டாசி நான்வெஜ் வந்து சாப்பிட மாட்டோம். அதுக்கு பதில் நம்ம இந்த மாதிரி வெஜ்ஜில் வந்து என்னென்னலாம் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செய்ய முடியுமோ அது மாதிரி செஞ்சு சாப்பிட்டுக்கலாங்க. இப்போ வாழைப்பூவெல்லாம் நல்லா பொரிச்சு எடுத்தாச்சுங்க. நல்லா கிறிஸ்பியாக பொரிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ அதே கடாயில் தாளிப்புக்கு தேவையான அளவு எண்ணெய், கடுகு, உளுந்து, கொஞ்சமாக வெந்தயம், சீரகம், கொஞ்சமாக சோம்பு. மீன் குழம்புக்கு என்னென்னலாம் சேர்ப்போமோ அதெல்லாம் சேர்த்துக்கோங்க. இப்போ பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிற வெங்காயம், பச்சை மிளகா, வெள்ளைப்பூண்டு இதெல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கவும் மசாலா சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், காரத்துக்கு தேவையான அளவு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. இதெல்லாத்தையும் சேர்த்து லோ ஃப்ளேம்லேயே மசாலாவுடைய பச்சை வாசனை போன பிறகு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துருக்க தக்காளி சேர்த்துக்கலாங்க. தக்காளி வந்து அரைச்சி சேர்த்துக்கோங்க. இதெல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. தக்காளியுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அந்த எண்ணெய்லாம் பிரிஞ்சு வருங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்து லோ ஃப்ளேமில் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ தக்காளியுடைய பச்சை வாசனை போன பிறகு அந்த எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வரும் அந்த மசாலாவோடு சேர்ந்து. அந்த நேரத்தில் ஒரு எலுமிச்சை அளவு புளி எடுத்து நல்லா கரைச்சி சேர்த்துக்கலாங்க.
கூடவே குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி. இப்போ பார்க்கும்போது குழம்பு பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி தாங்க இருக்கும். நம்ம அந்த பொரித்து எடுத்துக்கிற வாழைப்பூலாம் சேர்த்த பிறகு நல்லா திக்னஸ் ஆகிடுங்க. நல்லா கொதித்த பிறகு கொஞ்சமாக இதில் தேங்காய் பால் சேர்க்க போகிறோங்க. தேங்காய் பால் சேர்த்து ஒரு 2-3 நிமிஷம் மட்டும் கொதிச்சா போதுங்க. ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. ஃபஸ்ட்லேயே நல்லா கொதிக்க விட்டு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் தேங்காய் பால் சேர்த்து ஒரு 2-3 நிமிஷம் மட்டும் கொதிக்க விட்டால் போதுங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த மீன் குழம்பு, சைவ மீன் குழம்பு. நம்ம மீன் குழம்புலாம் செஞ்சு சாப்பிட்டோம்னாக்கா என்ன டேஸ்ட்டில் இருக்கோ அதே டேஸ்ட்டில் இருக்குங்க. தேங்காய் பால் சேர்த்து கொதித்த பிறகு நம்ம பொரித்து எடுத்துக்கிற இந்த வாழைப்பூ சேர்த்துக்கலாங்க. சேர்த்து ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 2-3 நிமிஷம் மட்டும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. நம்மளுக்கு வந்து குழம்பு தண்ணியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் இந்த வாழைப்பூ பொரிச்சு எடுத்து சேர்த்த பிறகு பார்த்திங்கனாக்கா குழம்பு வந்து திக்னஸ் ஆகிடுங்க. இந்த பதத்தில் இருந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. கடைசியாக கொத்தமல்லி இலை தூவி பரிமாறிக்கலாம். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.